Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. மெயின் ரோடு தார் ரோடு பேஸில் இருந்து 100 மீட்டரில் இந்த இடம் உள்ளது. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி இருக்குங்க. ஊருக்கு மிக அருகிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. மொத்தமாக இங்கே 1 ஏக்கர் 80 சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலையாக 26 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. செம்மண் பூமி நிறைந்த பகுதி, விவசாயத்திற்கு ஏற்ற இடம், தண்ணீர் வசதி நிறைந்த இடம். நீங்கள் ஒரு போர் வசதி செஞ்சுக்கிட்டீங்கன்னா விவசாயத்திற்கு அருமையான இடம்தாங்க இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.